Praise the Lord. இந்த புதிய மாதத்திலும் உங்களை இந்த வீடியோ மூலமாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பிரியமானவர்களே, கடந்த மாதங்கள் முழுவதும் ஆண்டவர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் எவ்வளவு ஆச்சரியமாக நடத்தினார். யோசித்து பார்க்கும்போது வேகமாக நாட்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனாலும் ஆண்டவருடைய கிருபை, இரக்கம், அவருடைய தயவு நம்மை ஒவ்வொரு நாளும் அவர் நடத்தி கொண்டே வருகிறார். பிரியமானவர்களே, இந்த மாதம் கர்த்தர் என்னோடு என்ன பேச போகிறார் என்ற எதிர்பார்ப்போடு நீங்கள் காணப்படுகிறீர்கள். இந்த மாதம் கர்த்தர் நமக்கென்று தருகிற வாக்குத்தத்த வசனம் எரேமியா அதிகாரம் இருபது வசனம் பதினொன்று. கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார், ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள், தங்கள் காரியம் வாய்க்காதபடியால் மிகவும் வெட்கப்படுவார்கள். பிரியமானவர்களே, தங்கள் காரியம் வாய்க்காதபடியால் மிகவும் வெட்கப்படுவார்கள். விரோதமாய் எழும்புகிற சத்துருக்கள் என்ன காரியங்களை நமக்கு விரோதமாய் செய்தாலும் அந்த காரியம் வாய்க்காதபடியால் அவர்கள் வெட்கப்படுவார்கள். காரணம், பயங்கரமான பராக்கிரமசாலியாய் ஏசப்பா நம்ம கூட இருக்கிறார். விசுவாசத்தோடு சொல்லுங்க, விசுவாசத்தோடு இப்பொழுதே என்னோடு சேர்ந்து இந்த வார்த்தையை அறிக்கையிடுங்கள். பயங்கரமான பராக்கிரமசாலியாய் கர்த்தர் என்னோடு இருக்கிறார், ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள், தங்கள் காரியம் வாய்க்காதபடியால் மிகவும் வெட்கப்படுவார்கள். பிரியமானவர்களே, விரோதமாய் எழும்புகிறவர்கள், துன்பப்படுத்துகிறவர்கள் செய்கிற எந்த காரியமானாலும் அது வாய்க்காமல் போகும். கர்த்தர் கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, நாங்கள் ஊழியம் செய்கிற இந்த இடத்திலும் எவ்வளவோ சத்துருக்கள் எழும்பினார்கள், எவ்வளவோ நெருக்கங்கள், எவ்வளவோ பிரச்சனைகளை ஏற்படுத்தினார்கள். பிரியமானவர்களே, பயங்கரமான பராக்கிரமசாலியாய் கர்த்தர் இன்றும் எங்களோடு கூட இருக்கிறார். இந்த ஊழியத்துல கர்த்தர் துணையாக நிற்கிறார். கடந்து வந்த பாதைகளை நாங்கள் திரும்பி பார்க்கும் போது ஆண்டவருடைய இரக்கம், பயங்கரமான பராக்கிரமசாலியாய் கர்த்தர் எங்களோடு கூட இருந்தது நிமித்தம் சத்துருக்கள் செய்த எல்லா காரியமும் அது வாய்க்காமல் போனது. கர்த்தர் எங்களோடு கூட இருந்து ஜெயத்தை தந்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, பயங்கரமான பராக்கிரமசாலியாய் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நீங்கள் வெட்கப்பட மாட்டீர்கள். உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்கள் எப்பேற்பட்ட காரியங்களை செய்தாலும் அது வாய்க்காமல் போகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, எஸ்தர் புஸ்தகத்தை நம்ம வாசிக்கும் போது யூத குலத்தையே அழிக்க வேண்டும் என்று சொல்லி ஆமான் எழும்பி நின்றான். பல சதி திட்டங்கள், தன்னுடைய காரியங்களை எப்படியாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி எவ்வளவோ முயற்சித்தான். ஆனாலும் கர்த்தர் துணையாக இருந்தார். காரணம் என்ன?
தேவ சமூகத்துல மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமல் குடியாமல் தேவ சமூகத்துல காத்திருந்த அந்த உபவாச ஜெபம் அது விலையேற பெற்றது. காரியங்களை எல்லாம் மாறுதலாய் மாற பண்ணியது. கர்த்தர் கிரியை செய்ய ஆரம்பித்தார். கர்த்தருடைய கிரியை வெளிப்பட்ட போது அந்த காரியம் வாய்க்காமல் போனது. பிரியமானவர்களே, எந்த காரியத்தை கொண்டு மொர்தெகாயை அழிக்க வேண்டும் என்று சொல்லி ஆமான் சதித்திட்டம் தீட்டினானோ அதே காரியத்தை வைத்தே ஆமான் கொலை செய்யப்படுகிறான். இந்த காலை வேளையில ஏசப்பாவுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. இந்த மாதம் பயங்கரமான பராக்கிரமசாலி நம்மோடு கூட இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை நடத்த போகிறார். விரோதமாய் சத்ரு என்ன சதி திட்டங்களை தீட்டினாலும் அது வாய்க்காமல் போகும். நீங்க வேலை பார்த்து கொண்டிருக்கிறீங்க, அந்த இடங்களை உங்களுக்கு விரோதமாய் உங்களுக்கு எழும்புகிற சத்ருவின் கிரியைகள் அது வாய்க்காமல் போகும். நீங்கள் செய்கிற பிசினஸுக்கு விரோதமாய், தொழிலுக்கு விரோதமாய் செய்கிற காரியங்கள் அது வாய்க்காமல் போகும். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறீங்க. நீங்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கிற இடங்கள்ல ஏற்படுகிற நெருக்கங்கள் மாறும். பயங்கரமான பராக்கிரமசாலியாய் கர்த்தர் கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, பயப்படாதிருங்கள். அவர் நம்மோடு கூட இருக்கும்போது மனுஷன் செய்கிற தேவையில்லாத காரியங்கள், பொல்லாத காரியங்கள் ஒன்றுமே அது வாய்க்காமல் போகும். செபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, கர்த்தாவே, இந்த மாதத்தை காண செய்தீரே, உமக்கு நன்றி அப்பா. கடந்த மாதம் முழுவதும் ஆச்சரியமாய் அதிசயமாய் ஆண்டவர் நடத்தின மேலான கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த மாதம் கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. பயங்கரமான பராக்கிரமசாலியாய் எங்களோடு கூட இருக்கிறபடியினால ஸ்தோத்திரம். சத்துருக்கள் எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற, எங்களுக்கு விரோதமாய் செய்கிற எல்லா காரியங்களையும் ஆண்டவர் வாய்க்காமல் பண்ணுகிறபடியினால ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய கரம் கூட இருக்கட்டும். தேவ பிள்ளைகளை குடும்பம் குடும்பமாய் ஆசீர்வதிங்கப்பா. செய்கிற வாக்கை ஆசீர்வதிங்க, பிசினஸை ஆசீர்வதிங்க, சிறு சிறு தொழில்களை செய்யறாங்கப்பா. கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். வேலை ஸ்தலங்களை காணப்படுகிற நெருக்கங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் மாறட்டும். சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடுகிறபடியினால ஸ்தோத்திரம். குடும்பங்களை சமாதானத்தை கொடுங்கப்பா. நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாதபடி தடையாய் நிற்கிற எல்லா காரியங்கள் இயேசுவின் நாமத்தினால வாய்க்காமல் போகும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவர் ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. கர்ப்பம் தரிக்க வேண்டிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். நன்மைகள் உண்டாகட்டும். எக்ஸாம்ஸ் எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. திருமணத்துக்காக காத்திருக்கிறாங்கப்பா. ஆண்டவர் அற்புதத்தை செய்யுங்க, அதிசயங்களை செய்யுங்க. தடைகள் எல்லாம் மாறட்டும். உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, பயங்கரமான பராக்கிரமசாலியாய் கர்த்தர் கூட இருக்கிறார். அவர் உங்களை நடத்துவார், உங்களை பாதுகாப்பார். God bless you.